தமிழகத்துல தொடர்ந்து இது போன்ற கொலைகள் அதிகமாயிட்டே இருக்கு. மதியம் கூட வந்துட்டு ஈரோட்டில் ஒரு கொலை நடந்திருக்கு. அஹ் காவல்துறை இங்க தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி குற்றம் சாட்டுறாங்க. கூட்டணி கட்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரெண்டாவது, அஹ் திருப்பரங்குன்றம் மாவட்டம் இது போன்ற செயல்கள்ல வந்துட்டு காவல்துறை வந்துட்டு ஒரு ஆதரவு நிலைப்பாட்டோடவே இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க? குற்றவாளிகளுக்கு ஆதரவு நிலைப்பாட்டோடவே இருக்குமா?
காவல்துறையில் ஒரு சிலர் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்லாட்சிக்கு களங்கம் கற்பிக்கக்கூடிய வகையில், அதற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதை தான் nellai சம்பவம் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற சம்பவங்கள் குறித்து ஒரு சரியான விசாரணை குழுவை அமைத்து இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு களங்கம் கற்பிக்கக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை இனங்கண்டு அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், காவல்துறை வந்து முதல்வருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்படி இருந்தும் கூட இது போன்ற தொடர்ந்து கொள்ளைகள், அஹ் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்குது. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து இல்லை, முதலமைச்சர் சரியாக கவனம் செலுத்தவில்லை என்றெல்லாம் நீங்கள் பொத்தம் பொதுவாக சொல்வதை நான் ஏற்க முடியாது.
முதல்வர் இதை சரியா கவனம் செலுத்தலன்றீங்களா?
வேண்டுமென்றே திட்டமிட்டு காவல்துறையில் ஒரு சிலர் இந்த அரசுக்கு களங்கம் கற்பிக்கக்கூடிய வகையில் செயல்படுகிறார்கள். அவர்கள் மீது முதலமைச்சர் அவர்கள் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். நன்றி நன்றி. இஃப்தார் ப்ரோக்ராம்
இஃப்தார் டைம் ஆயிட்டு இருக்குது.
இஃப்தார் ப்ரோக்ராம் ஆச்சு.
சார், இந்த சிஏக்கு அப்புறம் சிஏக்கு வந்து தமிழக சட்டசபையில வந்து தனி தீர்மானம் நிறைவேற்றாங்க. அந்த வக்ஃபு திருத்த சட்டத்துக்கும் தனி தீர்மானம் நிறைவேற்றணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வந்துச்சு. அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு இந்த தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்படுமா?
நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அந்த கோரிக்கையை வலியுறுத்துவோம். நன்றி.